இந்த திண்டுக்கல் மாவட்டத்துக்கான கத்திரிக்காய் ரகங்க ரெண்டு முக்கியமான கத்திரிக்காய். ஒண்ணு வந்துட்டு கொட்டாம்பட்டி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திண்டுக்கல் வால் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி வால் பீஸ்ன்னு சொன்னாதான் நிறைய பேத்துக்கு தெரியுது. இப்ப இருக்கிற ஆட்களுக்கும் அப்ப இருக்கிறவங்களுமே அப்படித்தான் சொல்றாங்க. வால் பீஸு, திண்டுக்கல் வால் பீஸுங்கிறது இதுதான், இந்த ரகம் தான் திண்டுக்கல் வால் பீஸு. இதுல ஹைபிரிட் நிறைய உள்ள இருக்குது, வந்திருக்குது மார்க்கெட்டுக்குள்ள, அதுதான் கிடைக்குது அதிகமா. ஸோ இத ஒரு வயசான நபர்கிட்ட எங்களுடைய நண்பர்கள், அதாவது வேடசந்தூர்ல ஒரு நண்பர், அவரு மூலியமா, ஏன்னா அவர் யாருக்கும் விதையை கொடுக்கறது இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாருமே கிராஸ் ஆக்கி ரகத்தை ரகமாக வச்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனாலயே அவர் ஒரு அதை வந்து ஒரு குடும்ப கௌரவம் மாதிரி காப்பாத்துறாரு. அதை இந்த ரகத்தை நான் பத்திரமா எங்க குடும்பம் பாரம்பரியமா காப்பாத்திட்டு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்லுவார். இந்த விதையின் கதையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப இப்படியும் பண்ணுவாங்களா, இப்படி இருக்கிறாங்களா, இப்படி தீவிரமா அதை நேசிக்கிறாங்களான்னு தோணும். நமக்கும் மேல நேசிக்கிறவங்க நிறைய இருக்கிறாங்கங்க. ஸோ அவங்கள வெளியில தெரியறது இல்லை, அவ்வளவுதான், வர்றதும் இல்லை, மேபி இதெல்லாம் காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த வால் பீஸு இதுதான், இதுக்கு மேல போச்சுனாலே பழுத்துரும் பாத்தீங்களா. ஸோ இதுல கவனம் இருக்கணும். அப்ப இந்த ரகத்தினுடைய கதை தெரியணும், தெரிஞ்சால் மட்டும்தான் இதை நம்ம காப்பாற்ற முடியும், வளர்க்கவும் முடியும் இல்லையா. ஸோ இதுதான் திண்டுக்கல் கொட்டாம்பட்டி கத்திரிக்காய். இது வந்து நான்வெஜ்ல போட்டு சமைக்கிறதுக்கு இது பயன்படுத்துவாங்க. முக்கியமா நான்வெஜ் சாப்பிடாதவங்கெல்லாம் அதுல இருக்கிற சத்துக்கள் இதுல கிடைக்கும்னு இந்த நாங்க இங்க இருக்கிற பெரியவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாங்க அதை அப்படியே ஃபாலோ பண்றோம். ஏன்னா எல்லா கத்திரிக்காய் இருக்கு, ஏன் இதை மட்டும் நான்வெஜ்ல சமைக்கிறீங்கன்னு கேட்கும்போது நிறைய சொன்னாங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப சொல சொலன்னு அந்த ஃப்ளஷ் வந்து ரொம்ப அதிகமா அந்த மாதிரிலாம் இருக்காது, கெட்டியா இருக்கும். இந்த ஃப்ளஷ் கெட்டியா இருக்கும். அப்போ அது நான்வெஜ்ல போட்டு கூடுதல் டைம் எடுத்து தான் சமைக்கிற மாதிரி இருக்கும். இதுல இன்னொரு ரகம் உண்டுங்க. இன்னொரு ரகம் பாத்தீங்கன்னா சல்லி கத்திரி, சலங்க கத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த கட்டவரல் சைஸ் தான் இருக்கும். இதுவே முத்துன காய்ங்க, இதுவே முத்திடுச்சு. இந்த கட்டவரல் சைஸ் தான் கரெக்டா இருக்கும் காய். இந்த வந்து சல்லி கத்திரி, சலங்க கத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த கத்திரி நிறைய கிளஸ்டரா நிறைய காய்க்கும். இதை பறிக்கிறதே ஒரு சிரமமான சூழல் தான், அதை பறிச்சு எடுத்துட்டு வரதேன்னு. நார்மலா கத்திரிக்காய் இந்த மெத்த ஹைபிரிட் கத்திரிக்காய் இங்க வேற ரகங்கள்லாம் விற்கிறது 40 ரூபாய்க்கு கத்திரிக்காய் 40-50 ரூபாய்க்கு விற்கிறதுனாலும் சரி, இந்த காய் மட்டும் 150 ரூபாய்க்கு விற்கும். அவ்வளோ ஜாஸ்தி. இது அதே மாதிரி இதுல இருக்கிற இந்த நியூட்ரிஷனல் வேல்யூமே ஜாஸ்திங்களா சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். இதுல வந்து சத்து அதிகமா சத்து அதிகமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதுக்காக எதுவும் டெஸ்ட் பண்ணி அப்படிலாம் நான் எதுவும் எடுக்கல, நம்ம முன்னோர்கள் கடத்தப்பட்ட தகவல் தான் இது எல்லாமேட்டு. ஸோ இதுதான் இந்த வட்டாரத்துக்குரிய கத்திரி ரகம். எல்லாருமே அப்படித்தான். நீங்க என்ன ரகம் வேணாலும் உங்களுக்கு பிடிச்சி வளர்த்துக்கோங்க. நான் இது மட்டும் வளர்க்கலங்க, இது தவிர ஏகப்பட்ட முள்ளு கத்திரிக்காய் ரகம், உடுமலை சம்பா கூட நான் நட்டிருக்கிறேன். அவரு நிதின் தம்பி கூட போன டைம் உடுமலை சம்பா கொடுத்தாரு. உடுமலை சம்பா கூட இப்போ போட்டு 2-3 செடியை வந்து வச்சிருக்கிறேன். ரகம் வேணும், அந்த விதையை காப்பாத்து, தாய் வித்தை காப்பாத்து நிறைய ரகம் நான் போடுறது உண்டு. மாத்தி மாத்தி நடுவேன். ஏன்னா 100 ரகத்துக்கு மேல கத்திரிக்காய் ரகம் வச்சிருக்கிறோம். அப்ப அதை காப்பாத்தணும் தாய் வித்து. அதுக்கு வச்சிருந்தாலுமே இதை நம்ம விடாம நம்ம வட்டாரத்துக்கான கத்திரிக்காயை விடாம காப்பாத்தி வைக்கணும். நான் ஊர்ல இருக்கிற அத்தனை ரகத்தையும் காப்பாத்திட்டு இந்த வட்டாரத்துக்கு, இங்க இருக்கிற நிலம், இங்க இருக்கிற மண்ணுக்கு இந்த வட்டாரத்துக்கான ரகத்தை நான் வைக்கலைன்னா நம்ம பிரயோஜனமே இல்லை. வச்சு ஒரு விவசாயம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. நம்மளதான் காப்பாத்தி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போறது முக்கியமானது. இப்ப அதை உணவுலையும் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கத்திரிக்காயில ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரகங்கள் செய்வாங்க. எல்லாத்தையும் எல்லா டிஷ்ஷும் ஒரே இதுல கிடையாது. நான்வெஜ்ல போட்டு ஒண்ணு செய்யறாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் ஒண்ணு பண்றாங்க, புளிக்குழம்புக்கு ஒண்ணு பண்றாங்க, இப்படி நிறைய இருக்குதுங்க. பொரியலுக்கு ஒண்ணு, அவியலுக்கு ஒண்ணு, சுட்டு சாப்பிட ஒண்ணு, கடைஞ்சு சாப்பிட ஒண்ணு அப்படின்னு கடைஞ்சு சாப்பிட சுட்டு சாப்பிட அந்த முறையே செய்யாம இருக்கிறோம். மரபு சமையல் முறையே போயிடுச்சு இல்லையா? அதையும் சேர்த்து நம்ம கடத்தணும். அப்பதான் ராகங்கள் காப்பாற்றப்படும். சாப்பிடுற முறை மாறுச்சுன்னா ராகங்களே அழிவு நோக்கி போயிடும்.